இயேசுவின் பூமித்தந்தை யோசேப்பின் கதை. இன்று நாம் பார்க்கப் போவது தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நீதிமான் குறித்து. அவர் பெயர் யோசேப்பு, ஜோசப். அவர் தச்சராக பணிபுரிந்த ஒரு எளிய மனிதர். ஆனால் அவரது வாழ்க்கை சாதாரண மனிதர்களில் இல்லாத ஒரு விசேஷத்தை எடுத்துக்காட்டுகிறது: விசுவாசம், கீழ்ப்படிதல் மற்றும் குடும்பத்தை பாதுகாப்பது. யோசேப்பு மரியாளை நிச்சயதார்த்தம் செய்திருந்தார். ஆனால் ஒரு நாள் மரியா கர்ப்பம் உடையவளாயிருந்தார். இதை கேட்ட யோசேப்பு குழம்பி போனார். மரியாளை அவமானப்படாமல் அமைதியாக பிரிந்துவிட திட்டமிட்டார். அந்த இரவில் தேவதூதன் கனவில் அவருக்கு தோன்றினார். யோசேப்பே, பயப்படாதே. மரியாவிடம் பிறப்பது பரிசுத்த ஆவியினால். அவர் ஒரு மகனை பெறுவார், அவருக்கு இயேசு என்று பேர் வை. அவர் மக்களை பாபத்திலிருந்து இரட்சிப்பார். இந்த செய்தியை கேட்ட உடனே யோசேப்பு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். மரியாவை தன்னுடன் கொண்டார். பிறகு கையசாரர் விதித்த கணக்கெடுப்பு காரணமாக அவர்கள் பெத்லகேமுக்கு பயணம் செய்தார்கள். அங்கு அவர்களுக்கு தங்க இடம் கிடைக்கவில்லை. இறுதியில் ஒரு பொது மாட்டுத் தொழுவத்தில் இயேசு பிறந்தார். கூடவே ராஜா ஹேரோதேஸ் குழந்தை இயேசுவை கொல்ல திட்டமிட்டபோது மீண்டும் தேவதூதன் யோசேப்புக்கு எச்சரித்தார். எகிப்துக்கு ஓடிச் செல்லுங்கள். யோசேப்பு உடனே தனது குடும்பத்தை காப்பாற்ற இரவு நேரத்திலேயே புறப்பட்டார். எகிப்தில் சில ஆண்டுகள் தங்கிய பிறகு, ஹேரோதேஸ் மரித்த பிறகு அவர்கள் மீண்டும் நாசரேத் நகருக்கு திரும்பினர். யோசேப்பு இயேசுவுக்கு தன்னுடைய தொழிலான தச்சுத் தொழிலை கற்றுக் கொடுத்தார். இயேசு வளர்ந்து பெரிதாகும் வரை ஒரு பொறுப்பான தந்தை போல் பாதுகாப்பாக வளர்த்தார். யோசேப்பின் கதை நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லுகிறது. நம்பிக்கை இருந்தால் நாம் சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் தேவன் நம்மை அசாதாரண காரியங்களுக்கு பயன்படுத்துவார். உண்மை, நேர்மை, குடும்பத்தை பாதுகாப்பது இவை யோசேப்பின் வாழ்க்கையின் அடையாளங்கள்.
இயேசுவுக்கும் புனித யோசேப்பிற்குமான ஜெபம். அன்பு நிறைந்த இயேசுவே, எங்களை காப்பாற்றும் தேவனே, உமது அன்பிலும் கருணையிலும் எங்களை ஆழ்த்தி எங்கள் எல்லா செயல்களையும் உமது திருவுளத்திற்குள் நடத்தி அருள்வாயாக. பரம புனித யோசேப்பே, இயேசுவின் பூமியிலுள்ள தந்தையாய், மரியாவின் நம்பிக்கையான துணைவனாய், நாங்கள் செய்வதற்கெல்லாம் உமது நடுவுரைக்கையைத் தந்து எங்கள் குடும்பத்தையும் எங்கள் வேலைகளையும் எங்களின் தினசரி வாழ்க்கையையும் பாதுகாத்தருள்வாயாக. கர்த்தரே, நீ கொடுத்துள்ள திறமைகளையும் அருள்களையும் உன் மகிமைக்காக பயன்படுத்த உதவி செய்யும். இவை அனைத்தையும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம். ஆமென்.